ஆன்மீக அருளன்பர்கள் அத்துணை பேருக்கும் Vasuhi Manoharan இன் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு நல்ல பதிவை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதோடு சேர்த்து உங்கள் எல்லோருக்கும் ஒரு செய்தியை அதோடு நான் இணைத்து சொல்வதற்காக நான் இருக்கிறேன். திருவண்ணாமலை நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். சிவனின் பிரசித்தி பெற்ற ஆலயம். முருகப்பெருமான் அருணகிரிநாத சுவாமிகளை தடுத்தாட்கொண்ட இடம் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை வழிபாடு நமக்கு நிம்மதியை தரும். அந்த திருவண்ணாமலையிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் சேந்தமங்கலம் என்று ஒரு கிராமம் இருக்கிறது. மிகவும் அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்திலே அங்காள பரமேஸ்வரி அம்மன் புற்று ரூபத்திலே நமக்கு காட்சி தருகிறாள். அவள் சுயம்பாக இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். மலையனூருக்கு இணையான சேத்திரம் இந்த சேந்தமங்கலம் சேத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த புற்று ரூபத்தில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தை சென்று வழிபட்டோம் என்று சொன்னால் வாழ்வில் சகல சௌபாகியங்களும் வந்து சேரும். அதோடு சேர்த்து நமக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்ன என்று சொன்னால், இந்த வருடம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி அந்த திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலத்தில் வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்திலே மிக பிரம்மாண்டமாக மகா சண்டி ஹோமம் நடைபெறப் போகிறது. அந்த மகா சண்டி ஹோமம் என்பது நாம் நினைத்த உடனே நிச்சயமாக நடத்திவிட முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். எவ்வளவு பொருள் நம்முடைய கையிலே இருந்தாலும் நாம் நினைத்தவுடன் எப்படி கும்பாபிஷேகத்தை நடத்திவிட முடியாதோ, அதை போல நாம் நினைத்தவுடனே சண்டி ஹோமத்தை நடத்திவிட இயலாது. அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். இந்த ஆலயம் மிகவும் சிறப்பான ஆலயம். போய் வழிபட்டவர்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் போகாதவர்கள் தயவு செய்து புறப்பட்டு போய் அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு, அம்பாளுக்கு எதிரிலேயே மிக அழகாக ஒரு வேப்ப மரம் அங்கே இருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த விருட்சம் என்று அதை சொல்கிறார்கள். இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பதினோராம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் மகா சண்டி ஹோமம் செய்வதற்கு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவண்ணாமலையை சுற்றியுள்ளவர்கள் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைக்கிறதோ தயவு செய்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி நீங்கள் திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலத்திற்கு சென்று இந்த சண்டி ஹோமத்திலே கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளும் வந்து சேரும். இந்த சண்டி ஹோமத்தை எடுத்து நடத்தக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேருக்கும் இறைவன் எல்லா அனுகிரகங்களையும் வாரி வழங்கணும். ஏன்னா இந்த சண்டி ஹோமம் என்பது ஒரு தனி மனிதனுக்காக மட்டும் நடக்கக்கூடிய யாகம் அல்ல. இது இந்த உலக சேமத்திற்காக நடத்தப்படக்கூடிய யாகம். அதில் எல்லாரும் கலந்துக்கிடணும், எல்லா நலன்களும் வளங்களும் வந்து சேரும். சரிம்மா, இந்த சண்டி ஹோமம்னா என்ன? இந்த இடத்துக்கு போக சொல்கிறீங்க, சேந்தமங்கலம் போய் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தில் போய் சண்டி ஹோமத்தை ஆகஸ்ட் பதினோராம் தேதி போய் பாருங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த சண்டி ஹோமத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் அந்த சிறப்பை தெரிந்து கொண்டு போனால் இன்னும் அதற்கு பலன் என்பது அதிகம். இந்த சண்டி ஹோமத்தை எப்படி அழைத்தார்கள் தெரியுமா? மகாபத்ர ருத்ர காளி என்று அழைக்கக்கூடிய மகா சண்டி துர்காவிற்கு செய்யப்படக்கூடிய ஹோமம். இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு யாக குண்டத்திலே அக்னி வளர்த்து அக்னியை ஆவகனம் செய்து நம்முடைய வேண்டுதல்களை அக்னியின் வாயிலாக இறைவனிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வுக்குத்தான் ஹோமம், யாகம் என்று நாம் சொல்கிறோம். அப்படி செய்கின்ற பொழுது இறைவன் என்ன செய்வானா? மகிழ்ந்து நாம் கேட்கக்கூடிய நியாயமான வரங்களை தருவானா. அதிலும் குறிப்பாக இந்த சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷமானது. சிவனுக்கு ருத்ர யாகம் எப்படி விசேஷமானதோ, ருத்ர அபிஷேகம் எப்படி விசேஷமானதோ, அதை போல அம்பாளுக்கு இந்த சண்டி ஹோமம்தான் தலையாய ஹோமம். என்னெல்லாமோ எங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கலுக்கு எங்கெல்லாமோ ஓடிட்டோம், எதுவுமே நடக்கலை அப்படின்னா ஃபைனல் சொல்யூஷனே இந்த சண்டி ஹோமம்தான். இதை செய்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நிவர்த்தி என்பது உண்டு. வேதங்களின்படி அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த சண்டி ஹோமத்திற்கு உண்டு.
இந்த சண்டி ஹோமத்தினுடைய பிரதான தெய்வம் யார் என்று கேட்டால் துர்க்கை. இந்த துர்க்கை வரங்களை வாரி வழங்கக்கூடியவள் மட்டுமல்ல, ரொம்ப கடுமையான தெய்வம். ரொம்ப கவனமாக அவளிடம் செயல்படணும். ஏனென்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்தை படைத்தல், அதை காத்தல், அதை அழித்தல், அதை ஒடுக்குதல், எல்லோருக்கும் அருளுதல் என்கின்ற அத்தனை காரியங்களையும் செய்யக்கூடியவளாக அவள் இருக்கிறார். தீய சக்திகளிடமிருந்து நம்மை முற்றிலுமாக பாதுகாக்கக்கூடிய மனம் படைத்தவள் யார் என்று கேட்டால் இந்த துர்கா தேவி. இந்த சண்டி ஹோமம் பார்த்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா அபரிவிதமான தைரியம் முதல்ல வாழ்க்கையில் நமக்கு வரும். ஏன்னா ரொம்ப அழகாக சொல்வாங்க, அஷ்டலக்ஷ்மிகள் இருந்தாலும் எல்லா லக்ஷ்மியும் முக்கியம்னா கூட தைரிய லக்ஷ்மியை மட்டும் நாம் விடாமல் இருந்தோம்னு சொன்னால் எல்லா லக்ஷ்மியும் நம்மளை தேடி வருவாங்க. ஆக விஜயலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மி, தானியலக்ஷ்மின்னு எத்தனை லக்ஷ்மி இருந்தாலும் தைரிய லக்ஷ்மி வேணும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அபரிமிதமான தைரியத்தை தரக்கூடியவளாக சண்டி தேவி இருக்கிறாள். தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், முனிவர்கள், அரசர்களிலிருந்து மானுடர்கள் வரைக்கும் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும், தான் நினைத்தது கைகூட வேண்டும் என்று சொன்னால் இந்த சண்டி யாகம் அவர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்று பார்க்கிறோம். இந்த சண்டி யாகம் பேசிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஆனால் அதனுடைய மிகச்சிறந்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதில் ஒரு மிகப்பெரிய யாக குண்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும், எல்லாருக்கும் அது நல்லா தெரியும். இந்த சண்டி ஹோமத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி எட்டு மூலிகைகளுக்கு மேல் இந்த யாக குண்டத்தில் பயன்படுத்தப்படும். அப்போ அந்த யாக புகை நம்மீது விழுந்தால், நாம் அதை சுவாசித்தால் நமக்கு எப்பேற்பட்ட புண்ணியம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதில் ஆயிரத்தி எட்டு மூலிகைகள் போட்டு இந்த யாகத்தை செய்தால் கூட மிக முக்கியமான சில அம்சங்கள் அதிலே இருக்கிறது. அந்த மூலிகைகளில் மிகச்சிறந்த ஒரு மூலிகை புல்லுருவி என்று ஒரு மூலிகை, சர்வ வசியத்தை நமக்கு தரக்கூடியது. தேள் கொடுக்கு என்று ஒரு மூலிகை ராஜவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. சென்னாயுருவி என்று ஒரு மூலிகை ஆண் வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. நில ஊமத்தை என்று ஒரு மூலிகை பெண் வசியம் ஏற்படுத்தி தருவது. கணவன் இருந்தால் மனைவி மீது அளவு கடந்த அன்பு இருக்கும், அருமையாக அவர்கள் வாழ்க்கை நடத்துவார்கள். மனைவி இருந்தால் கணவன் மீது அளவு கடந்த அன்பு இருக்கும், பொறுப்பு இருக்கும். இந்த ஆண் பெண் வசியம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ஆணும் பெண்ணும் இணைந்தது தான் வாழ்க்கை.
அந்த வாழ்க்கையில் ஒருத்தருக்கொருத்தர் அன்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த யாகத்தில் போய் கலந்து கொள்ளணும். ஏனென்று சொன்னால் சென்னாயுருவியை வைத்து அங்கே என்ன செய்கிறார்கள், அந்த மூலிகையை வைத்து யாகம் நடத்துகிறார்கள். அது ஆண் வசியத்தை தரக்கூடியது, நில ஊமத்தை பெண் வசியத்தை தரக்கூடியது. வெள்ளருக்கு மூலிகை மிக மிக முக்கியமாக அந்த யாகத்திலே பயன்படுத்தப்படுகிறது. அது சத்துருக்களை வசியம் செய்யக்கூடியது. நம்மளை பார்த்த உடனே பகைவர்கள் கைகட்டி நிற்பான், நம்ம பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அதை போல தேவ வசியம், முப்பது முக்கோடி தேவர்களுடைய தேவதைகளுடைய அனுகிரகம் வேண்டும் என்று சொன்னால் சீந்தில் கொடி என்கின்ற மூலிகையை அந்த யாக குண்டத்திலே போட்டு யாகம் வளர்ப்பார்கள். இதெல்லாம் நாம் சுவாசிக்கின்ற பொழுது, அந்த புகைக்குள்ளே நாம் அன்று முழுவதும் இருக்கின்ற பொழுது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய சக்திகள் இருக்கிற இடம் தெரியாமல் என்ன செய்து ஓடி போகுது. பிரம்மாண்டமான யாகம் சண்டி ஹோமம், பிரம்மாண்டமான யாகம். ஏனென்று சொன்னால் அதில் போடக்கூடிய பொருட்கள் எல்லாம் சாதாரணமான பொருட்கள் அல்ல. ஆயிரத்தி எட்டு வகை மூலிகைகள், பத்தாயிரம் தாமரை மலர்கள் போடுவாங்களாம் சண்டி ஹோமத்தில். ஒரு கணக்கு வச்சுருக்காங்க, பத்தாயிரம் தாமரை மலர்கள், நவதானியங்கள், பழவகைகள், பட்டு வஸ்திரங்கள், நெய், சௌபாகிய பொருட்கள், இதெல்லாம் அந்த யாக குண்டத்தில் போட்டு அக்னி வாயிலாக அதை கொண்டு போய் என்ன செய்கிறோம், இறைவனிடம் சேர்ப்பிக்கிறோம் என்று பார்க்கிறோம். இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிடணுங்க. வாழ்க்கையில் இதை மாதிரி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. தயவு செய்து ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகிற மாதிரி நினச்சி, நம்ம எங்கேயாவது ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், இல்லை அமாவாசைக்கு நான் இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன் அப்படின்னு நினைப்பவர்கள், ஏதாவது கோயிலுக்கு போகணுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறவங்க இந்த ஆகஸ்ட் பதினோராம் தேதி சேந்தமங்கலத்தில் நடக்கக்கூடிய சண்டி ஹோமத்துக்கு நீங்கள் தயவு செய்து போங்க. ஏன்னா எல்லாராலையும் சண்டி ஹோமமும் ருத்ரயாகமும் நடத்த முடியாது. பொருளே இருந்தாலும் அவளுடைய அனுகிரகம் இல்லாமல் நடத்த முடியாது. இவ்வளோ பொருட்செலவில் முதல்ல எல்லாராலையும் நடத்த முடியாது. அதனால் எல்லாருடைய முயற்சியிலையும் நடக்கக்கூடிய இந்த சண்டி ஹோமத்தில் நாம் கலந்துக்கிட்டால் என்னம்மா கிடைக்கும்னா, ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? எல்லாரும் விரும்புவது எது? மூணு விஷயம். ஒன்று ஆயுள், ஆரோக்கியம், செல்வம். இப்போ செல்வம் நிரம்ப இருக்கு, ஆனால் ஆயுள் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, ஏதாவது பயன் இருக்கா? இல்லை.
ஆயுள் நிரம்ப இருக்கிறது, ஆனால் ஆரோக்கியம் இல்லை, செல்வம் இல்லை, பயன் இருக்கிறதா? இல்லை. நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவன் தான், ஆனால் அற்ப ஆயுசு, செல்வம் இல்லை, பயங்கர தரித்திரம். ஏதாவது புண்ணியம் உண்டா? இல்லை. ஒன்று இல்லைன்னா ஒன்றை வச்சு பிரயோஜனம் இல்லை. ஆக ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் என்கின்ற மூன்றும் சேர்ந்து தரக்கூடியவளாக யார் இருக்கிறாள்? துர்கா இருக்கிறாள். அந்த சாமுண்டி தேவி இருக்கிறாள். நிரம்ப செல்வம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியவளாக இருக்கிறாள். இன்னொன்று, வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சு என்ன பாவம் பண்ணோம், தெரியாமல் என்ன பாவம் பண்ணோம், நம்முடைய முற்பிறவி கர்மா என்ன, நம்ம எந்த பாவத்தெல்லாம் சுமந்துட்டு இந்த பிறவியில் வந்திருக்கோம், எதுவுமே தெரியாமல் சங்கடங்களில் மட்டும் சிக்கி தவிச்சுக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழி எதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல போய் கலந்து கொள்ள வேண்டியது இந்த சண்டி யாகத்தில் தான். ஏனென்று சொன்னால் எல்லா வகையான தோஷங்களும் நீங்கி போகும். குறிப்பாக ஒரு மனுஷனை விரட்டுறது ரெண்டு தோஷம். ஒன்று பித்ரு தோஷம், இன்னொன்று மாத்ரு தோஷம். எத்தனையோ வகையான தோஷங்கள் இருக்கு. ஆனால் இந்த பிரதான தோஷங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கிறோம். ஆக யாருக்கெல்லாம் மாத்ரு தோஷம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பித்ரு தோஷம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் நிச்சயமாக அந்த நாளை தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். விஷ ஜந்துக்களுடைய பயமே இருக்கக்கூடாது. விஷ ஜந்துக்களால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. கொடிய விலங்குகளால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. இயற்கை சே இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய சேதத்தில் நான் சிக்கி தவிக்கக்கூடாது. இந்த உலகம் சேமமாக இருக்கணும், எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி பத்ர ருத்ர காளியாக விளங்கக்கூடிய மகா சண்டிகைக்கு நடக்கக்கூடிய ஹோமத்தில் கலந்து கொள்வது. சாபங்கள், தோஷங்கள், மரண பயம், நாம் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள், இதற்கெல்லாம் பிராயச்சித்தம் தேட வேண்டும் என்று சொன்னால் நேராக புறப்பட்டு திருவண்ணாமலை அருகிலே நடக்கக்கூடிய சேந்தமங்கலத்திலே அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய அந்த மகா சண்டிகை யாகத்தில் நீங்கள் தயவு செய்து கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, விடுபடுங்க. ஏனென்று சொன்னால் முற்பிறவி பாவமாக இருந்தாலும் சரி, இப்பிறவி பாவமாக இருந்தாலும் சரி, அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த சண்டி ஹோமத்துக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அகால மரணம் என்பது சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டவனுக்கு ஏற்படுவது இல்லை.
அதை போல நூறு ஆண்டுகள் அவன் ஆயுளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை, தீர்க்க ஆயுளை பெறுகிறான். உடம்பில் ஏற்பட்ட கட்டிகளாக இருக்கட்டும், காயங்களாக இருக்கட்டும், உடம்பில் தெரிந்தோ தெரியாமலோ நம்மை சேர்ந்த செயற்கை விஷங்களாக இருக்கட்டும், பூத பிரேதங்கள், பிசாசுகள், ராட்சசர்கள், துர்தேவதைகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எதுவுமே இந்த சண்டி தேவியை வழிபட்டா நம்மை நெருங்க இயலாது. ஆக பேய், பிசாசுகள், பூதகணங்கள், பிரேதங்கள், ராட்சசர்கள், துர்தேவதைகள் இந்த சண்டி ஹோமத்தில் கலந்துக்கிட்டுறவன் பக்கத்தில் கூட என்ன செய்ய முடியாது, நெருங்க முடியாது. அதை போல நெருப்பால வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும்னா, எந்த துர்பாகியமும் வாழ்க்கையில் வராமல் இருக்கணும்னா, எந்த துயரங்களும் வாழ்க்கையில் வராமல் இருக்கணும்னா இந்த சண்டி ஹோமத்திலே கலந்து கொண்டு துர்கா தேவியை மனதார வழிபாடு செய்யுங்கள். தலைமுறை தலைமுறைக்கு உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். இந்த சண்டி ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிடலாம். உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் இந்த சண்டி ஹோமத்துக்கான பொருள் செலவை அந்த ஆலயத்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அந்த யாகங்களில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த யாகத்திற்குரிய பொருளை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். அம்மா எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க கொடுக்க முடிந்தவர்கள் கொடுங்க. அதை விட பயன் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா மிக உயர்ந்த சண்டி ஹோமத்திற்கு பொருள் செலவு செய்ய முடியும் என்று நினைப்பவர்கள் தாராளமாக அதை செய்யுங்கள். இல்லைம்மா எங்களால் சின்ன சின்ன பொருள் வாங்கிட்டு நாங்கள் போகலாமா? தாராளமாக போகலாம். இல்லைம்மா ஏதாவது கைங்கரியம் செய்ய நாங்கள் போகலாமா? ஒரு உழவார பணி மாதிரி அந்த யாக குண்டத்தை நடத்தக்கூடிய அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன பணிகளை செய்வதற்கு, இறை கைங்கரியங்களை செய்கிறதுக்கு போய் நாங்கள் உதவி செய்யட்டுமா? செய்யுங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய உதவி அந்த சண்டி ஹோமத்தில் இருக்குமே ஆனால் தலைமுறை தலைமுறைக்கு உங்களுக்கு சுபிட்சம் வந்து சேரும். இல்லைம்மா நாங்கள் பொருட்செலவு செய்யலாம்னு நினைக்கிறோம், இந்த யாகத்தில் எங்கே பங்கும் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ஆலயத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த ஆலய பொறுப்பாளர்களிடம் பேசுங்கள். அந்த ஆலயத்துடைய தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு ஐநூற்றி முப்பத்தி மூணு நூற்றி இருபத்தி மூணு என்பது அந்த ஆலயத்தினுடைய தொடர்பு செய்யக்கூடிய எண். அவர்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன அந்த யாகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். பூ வாங்கி கொடுக்கலாம், பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், பழங்கள் வாங்கி கொடுக்கலாம், நவதானியங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக மனம் வந்து செய்யணும். யாரோ சொல்கிறாங்கங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடாது. மனம் வந்து அந்த காரியத்தை செய்து அதனுடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
எழுநூறு மந்திரங்கள், எழுநூறு மந்திரங்களும் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்கள். அந்த மந்திரங்களை அங்கே இருக்கக்கூடியவர்கள் மிக ஸ்பஷ்டமாக சொல்வார்கள். அந்த யாகத்தில் மிகவும் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க தான் அந்த காரியத்தை செய்வார்கள். எழுநூறு மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் அங்கே உச்சாடனம் செய்யப்படும். அந்த இடத்துல அந்த யாக குண்டத்தினுடைய புகையில அந்த மந்திரங்களை நீங்கள் செவியிலே வாங்கி கொண்டு அமர்ந்திருந்தாலே தலைமுறை தலைமுறையாக உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்து ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டே விச்சே என்று மிக அருமையாக அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மனதார சொல்லுங்க. இந்த சண்டி ஹோமம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோமா, அந்த ஹோமம் நம்ம மனசுலே இருக்கும். அங்கே நடந்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் நம்ம மனசில் பதிஞ்சிருக்கும். தினமுமே காலையில் நீங்கள் நீராடி முடித்த உடனே ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே என்று அந்த சாமுண்டேஸ்வரியை, அந்த மகா சண்டிகையை, அந்த துர்க்கையை மனதால் நினைத்து நீங்கள் தியானம் செய்தால் எதிரிகள் உங்களை நெருங்குவதற்கு வாய்ப்பில்லை, அகால மரணங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை, எந்த தீய சக்திகளும் உங்களை பின்தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. பில்லி, சூனியம், ஏவல், காற்று, கருப்பு, வஞ்சனை என்கின்ற இந்த அம்சங்களை கண்டு தினமும் பயப்படக்கூடியவர்கள் அந்த பயத்திலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியே வரலாம். யாராலையும் உங்களை வேறு பார்வையோடு தீய எண்ணத்தோடு உங்களை நெருங்குவதற்கு வாய்ப்பு என்பதே இல்லை. காரணம், இந்த சண்டி யாகத்திலே நீங்கள் கலந்து கொண்டால் அந்த யாகத்தினுடைய பலன் உங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பு வளையம் போல் அந்த சண்டி தேவி சுற்றி நின்று காப்பாற்றுவாள் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே சேந்தமங்கலத்திலே திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலம், அதைத்தான் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னா நிறைய சேந்தமங்கலம் இருக்கிறது. அதனால் திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய, ஏன்னா திருவண்ணாமலையை யாராலையும் மறக்க முடியாது, அந்த திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலத்தில் வீற்றிருந்து புற்று ரூபத்திலே சுயம்பாக அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய மலையனூருக்கு இணையான சன்னிதானமாக விளங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய சண்டி ஹோமத்திலே கலந்து கொண்டு எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரத்தாண்டு மகிழ்வோடு நிறைவோடு வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே உங்களுக்கு அதை செய்தியாக பதிவு செய்து மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vasuhi Manoharan. நன்றி, வணக்கம்.